இது சபரிமலையில் மகர ஜோதியை காண குவிந்த ஐயப்ப பக்தர்கள் கூட்டம். இதோ அவர்கள் இருமுடி தாங்கி பதினெட்டு படியை ஏறி செல்லும் காட்சியை பார்க்கிறீர்கள். இந்த இருமுடியில் நெய் தேங்காயும் ஒன்று. அந்த நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அந்த மீதி தேங்காயை இங்கே எரியும் கொப்பரை தீபத்தில் வீசிவிடுவார்கள். அப்படி அனைத்து பக்தர்களும் கொண்டு வந்த நெய் தேங்காய் கொப்பரை தான் இப்போது தீபமாக எரிந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் மலை பிரதேசத்தில் மகர ஜோதியாக இது எரிய இருக்கிறது. அதை காணத்தான் அத்தனை பக்தர்களும் ஐயப்ப தரிசனத்தை முடித்துவிட்டு மகர ஜோதியை காண்பதற்காக இங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். மகர ஜோதி எந்த பகுதியில் தெரியும்? இதோ இங்கே தெரிகின்ற சபரிமலையில்தான் தெரியும். அந்த பின்னணியில் இருக்கிற மலைப்பகுதியில் மூன்று முறை மகர ஜோதி காண்பிக்கப்படும். அதை பார்த்ததும் ஐயப்ப பக்தர்கள் ஐயப்ப கோஷமும் சரண கோஷமும் ஒலிக்க பக்தி பரவசத்துடன் அந்த ஜோதியை பார்த்து மகிழ்வார்கள். சரி, வாருங்கள், மகர ஜோதியை காணச் செல்வோம். இதோ ஜோதி, முதல் ஜோதி. ஐயப்ப பக்தர்களின் சரணகோஷத்தோடு ஐயப்ப கோஷத்தோடு அந்த சபரிமலை அதிர்கிறது. முதல் ஜோதி மின்னி மறைய அடுத்த முறை ஜோதி காண்பிப்பதற்காக பக்தர்கள் சரணகோஷத்தோடு காத்திருக்கிறார்கள். இதோ இரண்டாவது முறையாக காண்பிக்கப்படும் மகர ஜோதி. பக்தர்களின் கோஷங்களை கேளுங்கள். இதோ மூன்றாவது முறையாக காண்பிக்கப்படும் மகர ஜோதி. பக்தர்கள் பக்தி பரவசத்தில் சரவண கோஷத்தை எழுப்புகிறார்கள். வாலு டிவிக்காக சபரிமலையிலிருந்து மா அமுதன்.